ரோமர் ஏழாம் அதிகாரம் பிரமாணத்தை அறிந்திருக்கிறவர்களுடனே பேசுகிறேன் சகோதரரே ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும் பிரமாணம் அவனை ஆளுகிறது என்று அறியாமல் இருக்கிறீர்களா அது எப்படி என்றால் புருஷனையுடைய ஸ்திரீ தன் புருஷன் உயிரோடு இருக்கும் அளவும் பிரமாணத்தின் படியே அவனுடைய நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கிறாள் புருஷன் மறித்த பின்பு புருஷ பற்றிய பிரமாணத்தை நின்று விடுதலையாக்கப்படுகிறாள் அவள் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால் விபச்சாரி என்னப்படுவாள் அவள் அந்த பிரமாணத்தினின்று விடுதலையானபடியால் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினாலும் விபச்சாரி அல்ல அப்படி போல என் சகோதரரே நீங்கள் மறுத்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து என்னும் வேறொருவருடையவர்களாகி தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மறித்தவர்களானீர்கள் நாம் மாம்சத்திற்கு உட்பட்டிருந்த காலத்தில் நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள் மரணத்துக்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயங்களில் பேலன்ஸ் செய்தது இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த பிரமாணத்துக்கு நாம் மறுத்தவர்களாகி அதனின் விடுதலையாக்கப்பட்டிருக்கின்றோம் ஆகையால் என்ன சொல்லுவோம் பிரமாணம் பாவமோ அல்லவே பாவம் என்னதென்று பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே என்று மற்றபடி அறியவில்லை இச்சியாதிருப்பாயாக என்று பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததாய் இருக்குமே முன்னே பிரமாணம் இல்லாதவனாய் இருந்தபோது நான் ஜீவனுள்ளவனாய் இருந்தேன் கற்பனை வந்தபோது பாவம் உயிர்கொண்டது நான் மறித்தவனானேன் இப்படி இருக்க ஜீவனுக்கேதுவான கற்பனையே எனக்கு மரணத்துக்கேதுவாய் இருக்க கண்டேன் பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று என்னை வஞ்சித்து அதனாலே என்னை கொன்றது ஆகையால் நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான் கற்பனையும் பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும் இருக்கிறது இப்படி இருக்க நன்மையானது எனக்கு மரணமாயிற்றோ அப்படியல்ல பாவமே எனக்கு மரணமாயிற்று பாவம் கற்பனையினாலே மிகுந்த பாவம் படிக்கும் அது நன்மையானதை கொண்டு எனக்கு மரணத்தை உண்டாக்கினதினாலே பாவமாகவே விளங்கும்படிக்கும் ஆயிற்று மேலும் நமக்கு தெரிந்திருக்கிறபடி நியாயப்பிரமாணம் இருக்கிறது நானோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு இருக்கின்றேன் எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன் இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாயிருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்ளுகிறேனே ஆதலால் நான் அல்ல எனக்குள் இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது அது எப்படி எனில் என்னிடத்தில் அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்குது இல்லை என்று நான் அறிந்திருக்கின்றேன் நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கின்றேன் அந்தப்படி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமையுண்ட ஒரு பிரமாணத்தை காண்கின்றேன் உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி தேவனுடைய நியாய பிரமாணத்தின் மேல் பிரியமாய் இருக்கின்றேன் ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயங்களில் இருக்க காண்கின்றேன் அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது நிர்பந்தமான மனுஷன் நான் இந்த மரண சரீரத்தின் நின்று யார் என்னை விடுதலையாக்குவார் நம்முடைய கர்த்தராகி இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்தரிக்கின்றேன் ஆதலால் நானே என் மனதிலே தேவடைய பிரமாணத்துக்கும் மாம்சத்தினாலேயோ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்கின்றேன்